எல்லோருக்கும் வணக்கம். அஷ்டவக்ர கீதையிலிருந்து சிலவற்றை பார்க்கலாம். இது தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். இதன் தொடர்ச்சி எது? அஷ்டவக்ரையில் கீதையை ஒரு அதுக்கு உரைநடை எழுதி ஒரு புஸ்தகமாக இருக்கிற இருக்கிறது. அந்த புஸ்தகம் உங்களுக்கு வேண்டும் என்றால் என்னிடம் கேட்டு வாங்கிக் கொள்ளுங்கள். அதிலிருந்து சில சில பகுதிகளாக நான் உங்களுக்கு இப்பொழுது சொல்லி வருகிறேன். அதிலிருந்து ஒரு பாடலை பார்க்கலாம். Right and wrong, pleasure and pain exist in the mind only. எது சரி எது தவறு, நமது இன்பம் துன்பம் எல்லாமே நமது மனதில் தான் இருக்கின்றன. மனதுக்கு வெளியே கிடையாது, நம் மனதின் உள்ளே இருக்கின்றன. நமது மனது தான், நாம் தான் நாம் ஒன்றை பிரிக்கிறோம். இது சரி இது தவறு என்று பிரிப்பது நமது மனமே, நமது எண்ணங்களே. நமது இன்பமும் துன்பமும் நமது மனதில் தான் நடக்கிறது, மனத்துக்கு வெளியே இல்லை. நமது உள்ளே தான். நமக்கு வெளியே இருப்பவை அது தூண்டுகோலாக இருக்கலாம், அதற்கு உதவி செய்யலாம். ஆனால் இன்பமும் துன்பமும் நடப்பது நமது மனமே, நமது எண்ணங்களே. நமது எண்ணங்களை நாம் சரித்தால் இன்பத்தையும் துன்பத்தையும் நம்மால் சரி செய்ய முடியும் என்கிற அஷ்டவக்கிரர். They are not your concerns. அதாவது நல்லது கெட்டது இன்பம் துன்பம் உனது வேலை அல்ல, அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம் என்கிறார் அஷ்டவக்கிரர். They are not your concern. நீ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். You neither do nor enjoy. உனக்கும் அதற்கும் எந்த வித சம்பந்தம் இல்லை என்கிறார். நீ அதை செய்வதும் இல்லை, நீ அதன் கீழ் இருப்பதும் இல்லை. You are free. நீ சுதந்திரமானவன், நீ உண்மையிலேயே சுதந்திரமானவன். உனக்கு இந்த இரட்டைகள் நல்லது கெட்டது இன்பம் துன்பம் எதுவும் உனக்கு கிடையாது. உண்மையான உண்மை நிலைக்கு கிடையாது. நீ ஒரு அறியாமையினால் இவைகளெல்லாம் நீ கஷ்டப்படுகிறாய். இதை பற்றி உன்னோட உண்மை நிலையினை, உன்னுடைய இயற்கை நிலையினை, உன்னுடைய இறை நிலையினை நீ மறந்து உன் அறியாமையில் அமிழ்ந்து இருப்பதனால் நீ இவைகளால் கஷ்டப்படுகிறாய். ஆனால் உண்மையில் நீ சுதந்திரமானவன். இதுவே உண்மை என்கிறார் அஷ்டவக்கிரர். உண்மைதான், எல்லாமே நமது மனதில் நடக்கிறது. நாம் மனதில் தான் நாம் தான் உதவி ஏற்படுத்துகிறோம். இது நல்லது, இது கெட்டது, இதை செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது, நமக்கு இது செய்தால் நமக்கு இது இன்பம் கிடைக்கும், இது செய்தால் நம்ம துன்பம் கிடைக்கும்னு நாமே நமக்குள்ளே கோட்டை போட்டுக்கொண்டு நம்ம கையை நாமே கட்டிக்கொண்டு நம்மளே சிறையில் அடைத்துக்கொண்டு கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமது உண்மையான நிலையை, இறை நிலையை நாம் உணராமல், அறியாமல், தெரிந்து கொள்ளாமல் கஷ்டப்படுகிறோம் என்கிறார் அஷ்டவக்கிரர். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடி வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.